நம்ம இஸ்லாத்தினுடைய பேசிக் அடிப்படை குர்ஆனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வழிகாட்டுதல் மட்டும்தான். இது இல்லாமல் இன்னொன்று இல்லை. இந்த ஒரு கொள்கை தான் எங்களை கடிவாளம் போட்டு இழுத்து செல்கிறது. இந்த ஜமாத்தை இந்த கொள்கை தான் இயக்குகிறது. இந்த கொள்கை தான் வழி நடத்துகிறது. குர்ஆனும் ஹதீஸும் மட்டும் என்று யார் சொன்னாலும் சரி, அவர்கள் எல்லோராலும் இது நடக்க முடியும். எங்களுக்கு பின்னாடி நாங்கள் உங்களை அழைக்கவில்லை. நாங்கள் சொல்ற மெசேஜ் என்ன? குர்ஆனுக்கு நான் அப்படியே கட்டுப்படுவேன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே கட்டுப்படுவேன், ரெண்டை தவிர எவருக்கும் கட்டுப்பட மாட்டேன். இதை எல்லாரும் சொல்லுவாங்க. இந்த மூணாவது நான் சொன்ன அதுவும் சொல்ல மாட்டாங்க. எதை சொல்லுவாங்க? குர்ஆன் கட்டு கட்டுப்படுவேன், ஹதீஸ் கட்டுப்படுவேன் வாங்க. எதை சொல்ல மாட்டாங்க? இந்த ரெண்டை தவிர வேறு எதுக்கும் கட்டுப்பட மாட்டேன், இந்த ரெண்டை தவிர எதுக்கும் கட்டுப்பட மாட்டேங்கிற அந்த ஒண்ணுதான். பணத்தை கட்டுப்பட மாட்டேன், தலைவனுக்கு கட்டுப்பட மாட்டேன், ஜமாத்து கட்டுப்பட மாட்டேன், அதிகாரத்துக்கு கட்டுப்பட மாட்டேன், ஆணவத்துக்கு கட்டுப்பட மாட்டேன், திமிரு கட்டுப்பட, எல்லாத்தையும் உண்டாக்குவது எது? குர்ஆன் ஹதீஸ் மட்டும் சொல்லி பாருங்க. நாங்க மட்டும் தனி படைப்பா?